ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்தீங்கன்னா, நம்ம போல் நண்பர்கள் விளையாட்டுத் துறையில் நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன் உதாரணமாக திகழக்கூடிய ஆஹ், ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த காவல்துறையில் பணிபுரியக்கூடிய சரவணகுமார் ஐயா அவர்கள் நடத்தக்கூடிய ஒரு பளுதூக்கும் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நம்மளை அழைச்சிருந்தார். அந்த ஈவெண்ட்டுக்காக நம்ம வந்து ஈரோடு பயணிச்சிருங்க. இதுதான் அந்த ஈவெண்ட். இதில் வந்து பார்த்திங்கன்னா பல அஹ், நண்பர்கள், இளைஞர்கள் வந்து இந்த விளையாட்டில் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஐயா வந்து எந்த அளவுக்கு இதில் டெடிகேட்டாக, ஆர்வமாக நம்ம போல் நண்பர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறார்.
இனிய பவர் லிஃப்டிங் ஸ்ட்ராங்மேன் டூர்னமெண்ட் போட்டியை சிறப்பிக்க வந்துள்ள எனது இனிய நம் நண்பரும் விவி ஃபவுண்டேஷன் நிறுவனமான திரு வைரவேல் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
ஒரு விளையாட்டு நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படின்னா சாதாரண காரியம் கிடையாதுங்க. அதுக்கு ஒரு மாத காலமாக இந்த ஸ்பான்சர்ஸ்க்காக நம்ம வந்து பல இடங்களுக்கு போய் வரணும். ஏன்னா நிதிகள் இருந்தால் தான் ஒரு நிகழ்ச்சி நடத்த முடியும். அது இல்லாமல் காவல்துறையில் எவ்வளவு அழுத்தங்கள் இருக்கும். பல பணிக்கு பிறகு அவருக்கு கிடைக்கக்கூடிய ஃப்ரீ டைமில் இந்த ஈவெண்ட்டுக்காக பாடுபடுறாரு. பல இளைஞர்களுக்கு இந்த பளுதூக்கும் போட்டி மற்றும் பல விளையாட்டு போட்டிக்கு கிராமப்புறத்தில் உள்ள ஏழை எளியவர்களுக்கு உதவி செஞ்சிட்ருக்கிறார். அதேமாரி இந்தியாவுக்காக தங்கப்பதக்கமும் விளையாட்டுத்துறையில் பெற்று தந்தவர். தமிழ்நாடு மற்றும் அவருடைய ஈரோடு மாவட்டத்துக்கும் மிகப்பெரிய ஒரு புகழ் தேடி தந்தார். இந்த வெண்புள்ளி மட்டுமே கண்டு அவர் வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த அளவுக்கு அவர் வெற்றியை வந்து படைச்சிருக்க முடியாது. நம்ம போல் நண்பர்கள் இவரை ஒரு முன்னுதாரணமாக எடுத்து நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம வாழ பழகணுங்க. ஏன்னா அவர் சாதனை படைச்சிருக்கிறார். எத்தனை விஐபிகளை அழைச்சி அவர் கையால் விருது தருகிறார். எத்தனை விளையாட்டு வீரர்களுக்கு உத்வேகமாக இருக்கிறார். இவர் இந்த வெண்புலியை வந்து ஒரு பொருட்டாகவே எடுக்க கிடையாது. நான் ஏன்னா லைவாக அவர் கூட இருந்து பயணிச்சிருக்கிறேன். அவர் கொஞ்சம் கூட இதை நினச்சி கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறது கிடையாது. அதேமாரி எத்தனாயிரம் பேரை வந்து ஹேண்டில் பண்ணுறாரு. எத்தனை இளம் பிள்ளைகள் அவர்கிட்ட கை கொடுக்குறாங்க. அப்போ வெண்புலி வந்து ஒரு விடயமே கிடையாது உங்கள் திறமைக்கு. வெண்புலி ஒருபோதும் உங்களை முடக்காது. நீங்களே தான் மன ரீதியாக முடங்கிக்கிறீங்க. முதல்ல வெண்புலியிலேருந்து நீங்கள் வெற்றி காணணும் அப்படின்னா நீங்கள் இதை கண்டு ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு நீங்கள் உங்களுடைய திறமைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். ஆட்டோமேட்டிக்காக வெண்புலியும் குணமாகும். நீங்களும் ஒரு விடயத்தில் சாதிக்க முடியும். அவ்வாறு தான் ஐயாவை நான் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு இந்த என்ஜிஓ வந்து நடத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் கைவிட்டுலான்னு நினச்சேன். ஆனால் அவர் நம்மளை ஊக்கப்படுத்தி, நீ இந்த அளவுக்கு டேலண்ட் உனக்கு உள்ளார இருக்குது, நீ உன்னுடைய திறமையை எக்காரணம் கொண்டு யாருக்காகவும் விட வேண்டாம், எனக்கு சொல்லி புரிய வச்சு எனக்கு பக்கபலமாக இருக்கிறாருன்னா அது சரவணகுமார் ஐயா தான். அவரை பார்த்து தான் இன்றைக்கி நான் திடமாக இருக்கிறேன்.